கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் வாசித்த 101ஆம் சங்கீதத்திலே தாவீது ராஜா சொல்கிறார், கர்த்தாவே உம் இரக்கத்தை நினைத்து பாடுவேன், உத்தமமாய் நடப்பேன், எப்போது என் வீட்டிற்கு வருவீர்? நான் தீங்கை விலக்கி வழி விலகி செல்லுகிறவர்களை வெறுக்கிறேன், பொல்லாதவரை சேரமாட்டேன், அவதூறு செய்கிறவரை சங்கரிப்பேன், மேட்டிமை பெருநெஞ்சுள்ளவனையும் பொறுத்து கொள்ள மாட்டேன், தேசத்திலே உண்மையானவர்கள் மேல் நோக்கமாக இருப்பேன், கபடு செய்பவன் பொய்யன் என் முன் நிலைப்பதில்லை, அக்கிரமம் செய்கிறவர்கள் கர்த்தருடைய நகரத்தில் இல்லாதபடி அவர்களை அழித்து போடுவேன் என்பதாய் பாடி இந்த சங்கீதத்தை முடிக்கிறார். இந்த சங்கீதத்திலே தாவீது ராஜா நிறைய பொருத்தனைகளை செய்கிறது போல இந்த சங்கீதம் அமைந்திருக்கிறது. இதை ஒரு பொருத்தனையின் சங்கீதம் என்று கூட சொல்லலாம். நியாயத்தை குறித்து பாடுவேன், உத்தமமான காரியத்தை உத்தமமான வழியில் உத்தமமாய் நடப்பேன், தீங்கானவர்களின் செய்கையை வெறுப்பேன், மாறுபாடான இருதயம் இல்லாமல் இருப்பேன், அவதூறு பண்ணுகிறவனை அழித்து போடுவேன், உண்மையானவர்களை சேர்த்து கொள்ளுவேன், கபடு செய்கிறவனை என்னிடம் சேர்க்க மாட்டேன், பொய் சொல்கிறவனை என் கண்முன் நிலைக்க விட மாட்டேன், கர்த்தரின் நகரத்தில் அக்கிரமக்காரர் இல்லாமல் செய்வேன் என்பதாய் நிறைய பொருத்தனைகள் செய்கிறதாக இந்த சங்கீதம் ஒரு பொருத்தனை சங்கீதமாக பாடியிருக்கிறார். நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்டதான வசனம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன். எப்போதும் என்னிடத்தில் வருவீர். என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ளுவேன்.
அல்லேலூயா. உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், எப்போது என்னிடத்தில் வருவீர், என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன் அப்படி என்பதாய் சொல்கிறார். அதாவது தேவாதி தேவனை தாவீது ராஜா தன் வீட்டிற்கு வரும்படி அழைக்கிறது போல இந்த வசனம் அமைந்திருக்கிறது. எப்போது என்னிடத்தில் வருவீர் என்று கேட்கிறார். நான் உத்தமமாய் நடப்பேன், ஆதலால் நீர் என் வீட்டிற்கு வாரும் என்று சொல்கிறார். உத்தம இருதயம் உள்ளவர்களாக இருந்தால் தேவன் அவருடைய வீட்டிற்கு வருவாராம், அவர்கள் வீட்டில் தங்குவார். நாம் தான் அவருடைய ஆலயமாயிருக்கிறோம். அவர் தங்கும் இடம் ஆலயமாயிருக்கிறது, நாம் தான் அவருடைய ஆலயமாயிருக்கிறோம். ஆகவே உத்தமமான இருதயத்தோடு நாம் நடந்து கொண்டால் நம்முடைய இருதயமான வீட்டிலே அவர் வந்து தங்குவார். அவர் தாவீது ராஜா சொல்கிறார், எப்போது ஆண்டவரே வருவீர்? நான் உத்தமமாய் நடக்கிறேன், நான் என் வீட்டிலே உத்தமமாய் நடந்து கொள்கிறேன், ஆகையால் தேவாதி தேவனே நீர் என் வீட்டிற்கு எப்போது வருவீர் அப்படின்னு கேட்கிறார்.
பாதகமான செயல்களை செய்யாமல் பரிசுத்த வாழ்க்கையை உத்தமமாய் பின்பற்றினால் தேவன் நம்மோடு வாசம் பண்ணுவார். ஏனென்றால் உத்தம இருதயம் உள்ளவர்களை தேவன் மிகவும் விரும்புகிறார். உத்தமமும் உண்மையும் உள்ளவர்களை தேவன் விரும்புகிறவர்களாக இருக்கிறார். தேவன் விரும்புகிறதான உத்தமம் உள்ளவர்களை வேதத்தில் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். உத்தமர்கள் வேதத்தில் பார்ப்போம் என்றால் நிறைய உத்தம புருஷர்களை நாம் வாசிக்கலாம். யோபு கர்த்தரால் உத்தமர் என்று சாட்சி பெற்ற ஒரு மனிதன். சாத்தானிடம் தேவன் சொல்கிறார் யோபை பற்றி தேவனே சாட்சி கொடுக்கிறார், அவன் ஒரு உத்தமன் என்று. உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாயின மனுஷனாகி அவனை போல் புவியில் ஒருவரும் இல்லை என்று சொல்லுகிறார். யாரிடம் சொல்லுகிறார்? சாத்தானிடத்திலே தேவன் சாட்சி சொல்லுகிறார். அப்படி உத்தமமான ஒரு மனிதன். பழைய ஏற்பாட்டிலே இன்னொரு காலேப், அவர் ஒரு உத்தமமான மனிதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே வாசிப்போம் என்றால், என்னுடைய தாசனாகிய காலேப் வேறு ஆவி உடையவனாக இருந்தபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றினபடியினாலும் என்று வாசிக்கிறோம். அவன் உத்தமனாக இருந்தான். ரூத் உத்தமமான ஒரு பெண்ணாக இருந்தாள். போவாஸ் சொல்கிறான், அவள் உத்தமமான ஸ்திரீ என்று சொல்கிறான். என்ன சொல்கிறான்? மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாக இருக்கிறது என்று சொல்கிறார். உத்தமமான ஒரு குணம் ஸ்திரீகளுக்குள்ளே ரூத் ஒரு உத்தமமான ஒரு பெண்ணாக இருந்தாள், உண்மையுள்ளவளாக இருந்தாள். நோவா தன் காலத்திலே உத்தமனாக இருந்தான் என்று தேவனை சாட்சி கொடுக்கிறார். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே நாத்தான்வேலை பார்த்து தேவன் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லுகிறார். கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். அப்போ உத்தமமாய் உண்மையாய் இருப்பவர்களை தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்புகிறார். உத்தமனான யோபு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொண்டான். காலேப் கானானை சுதந்திரித்துக் கொண்டான். ரூத்து போவாசை மணமுடித்து அவள் ஆசீர்வாதமாக வாழ்ந்தாள். நோவா உத்தமனாய் இருந்து தன்னையும் தன் குடும்பத்தையும் தேவ கோபத்திலிருந்து காப்பாற்றிக் கொண்டான். அப்படியானால் உத்தமமாய் இருந்தால், உண்மையாய் இருந்தால் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள்.
அவர்களுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை வழங்குகிறார் என்று சங்கீதக்காரன் 84ஆம் சங்கீதம் 11 சொல்லுகிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நன்மையான காரியங்களை உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு, உண்மையாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் கொடுக்கிறார் என்பதாய் பார்க்கிறோம். அவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். நீதிமொழி 2:7 வாசிக்கிறோம். உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான், கோணலான வழியில் நடக்கிறவனோ கண்டுபிடிக்கப்படுவான். பத்திரமாய் நடக்கிறான். உத்தமமாய் இருந்தால், உண்மையாய் இருந்தால் அவன் பத்திரமாய் பாதுகாக்கப்படுவான். இப்படியாக உத்தமமாய் ஜீவித்த நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் உண்மையாக ஜீவிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வேதத்தின்படி பார்த்தோம் என்றால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உத்தம ஜீவியம், உண்மையுள்ள ஜீவியம் நம்மில் காணப்பட வேண்டுமானால், நம்மை தேவன் உத்தமர் என்று சாட்சி கொடுக்க வேண்டுமானால் நாம் கர்த்தரின் வேதத்தின்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் 119:1 வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வசனத்தின்படி நடந்தாலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு உத்தமமும் ஒரு உண்மையும் வந்துவிடும். நாம் உண்மையாக ஜீவிப்போம். இந்த உத்தமமாய் நாம் வாழ்கிறோம், உண்மையாய் நாம் ஜீவிக்கிறோம் என்பது பிறருக்கு தெரிய வேண்டும். பிறருக்கு ஒரு சாட்சியாக நாம் இருக்க வேண்டும். நமக்கு நாமே உத்தமர் என்று சொல்லிக் கொள்வதல்ல. நாம் உத்தமமானவன், நான் உண்மையானவன் அப்படி அல்ல. நம்முடைய உத்தமமான ஜீவியம் பிறருக்கு தெரிய வேண்டும், பிறர் சொல்ல வேண்டும். ஆண்டவர் தேவாதி தேவன் யோபு ஒப்படைத்து சாத்தானிடத்தில் சாட்சி கொடுக்கிறார். அப்படியானால் பிறர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கிற விதமான ஒரு ஜீவியம், உத்தமமான ஜீவியம் நம்மை காணப்பட வேண்டும். நாமே நான் நல்லவன், நான் ரொம்ப உண்மை உள்ளவன் அப்படி என்று சொல்லிக் கொள்வதில் ஒரு பிரயோஜனம் இல்லை. 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிப்பீர் என்றால், தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல. அப்ப யார் உத்தமனா? கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். அதாவது நான் தான் பெரிய ஆளு, நான் தான் உத்தமன், நான் தான் பரிசுத்தவான், நான் நீதிமான், நான் உண்மை உள்ளவன் என்று நாம் சொல்லிக் கொள்வதல்ல. நம்முடைய உத்தமம் பிறருக்கு தெரிய வேண்டும். அது கர்த்தரால் புகழப்பட வேண்டும். கர்த்தரால் நாம் சாட்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானால் தான் நாம் உத்தமர்கள் என்று அர்த்தம். அப்படி நாம் உத்தமர்களாய் நடக்கிறவர்களாய், கபடப்பட்டவர்களாய், கர்த்தரின் வசனங்களை செவிகெடுத்து கீழ்ப்படுகிறவர்களாய் இருந்தால் நாம் உண்மை உள்ளவர்கள், உத்தமம் உள்ளவர்கள். 1 சாமுவேலிலே 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை சவுல் ராஜாவை பார்த்து சாமுவேல் சொல்கிறார், உத்தமம் எது என்று அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. அவன் ஒரு பெரிய தவறு செய்கிறான். அப்பொழுது சாமுவேல் கோபத்தோடு நீ உத்தமமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் சொல்கிறார் பாருங்க. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும், ஆட்டுக்கிடாக்களை நினைத்து பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். எவ்வளவு பெரிய காரியங்களை நீ செய்தாலும் பிரச்சனை இல்லை. நீ செவி கொடுக்கிறவனாய், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாய், வேதத்தின்படி நடக்கிறவனாய் இருந்தால் நீ உத்தமனாய் இருப்பாய். நீ பெரிய பலி செலுத்துறதும் பெரிய பெரிய காணிக்கைகளை செலுத்துறதும் பிரயோஜனம் இல்லை. உன்னுடைய உத்தமம் கீழ்ப்படிதலில் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதாய் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சாமுவேல் அப்படி சொல்லுகிறார் சவுலை பார்த்து. அவன் ராஜாவாக இருந்தாலும் பரவாயில்லை, அவன் எவ்வளவு பெரிய பணிகளை செலுத்துகிறவனாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும், அதாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிற போது நாம் உத்தமர்களாய் காணப்படுவோம். அப்படியானால் இந்த உத்தமத்திற்கு கடைசி நாளிலே தேவாதி தேவன் ஒரு ரிவார்டு வைத்திருக்கிறார், ஒரு பெரிய பரிசை வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. உத்தமமாய் நடந்த பழைய ஏற்பாட்டு காலத்து பரிசுத்தவான்களுக்கெல்லாம் யோபுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைத்தது. எல்லாரும் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் கிருபையின் காலத்திலே வாழ்கிறதான நாம் உத்தமமாக ஜீவித்தால் நமக்கு ஒரு ரிவார்டு காத்திருக்கிறது. என்னவா, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். அல்லேலூயா. கிருபையின் காலத்தில் வாழ்கிறதான நாம் உத்தமமாய் ஜீவிப்போம் என்றால், நாம் உத்தமன் என்று விளங்கினால், உத்தமன் என்று தேவனிடத்திலே சாட்சி பெற்றவர்களாக இருந்தால், தேவாதி தேவனாகிய இயேசு நமக்கு கடைசி காலத்திலே ஜீவ கிரீடத்தை தருவார். உலகத்தில் ஜீவித்த பரிசுத்தவான்களுக்கெல்லாம் உலகத்திலே கிடைத்தது ஆசீர்வாதங்கள். காலேபுக்கு கானான் கிடைத்தது, அது உலகத்தின் ஆசீர்வாதங்கள். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நமக்கு இந்த உலகத்தில் மட்டுமல்லாமல் பரலோகத்திலும் ஒரு பெரிய வெகுமதி பரிசு காத்திருக்கிறது. ஏனென்றால் நாம் உத்தமமாய் ஜீவித்தால். பிரியமான தேவ ஜனமே, நாம் உத்தமமாய் ஜீவித்து தேவ ஆசீர்வாதங்களை பெற்று தேவனுடைய ராஜ்யத்தில் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள தேவன் இந்த காலை வேளையிலே நமக்கு இந்த வசனங்கள் மூலமாக உணர்த்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே உத்தமமும் உண்மையும் இருக்க வேண்டும். அந்த உத்தமமும் உண்மையும் பிறருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். அது கர்த்தரே நம்மை குறித்து சாட்சி கொடுக்கிற ஒரு உத்தமம் நம்மிலே காணப்படுமே என்றால், உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் நமக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர், என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னது போல நாம் உத்தமத்தோடு நடந்து கொண்டு தேவாதி தேவனை நம்முடைய இருதயங்களிலே ஏற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
சாட்சியம்.